எல்லாரும் சாப்பிட்டீங்களா? அப்போ வந்து பேச முடியல, மிஷின் ஓடிட்டு இருந்ததுனால சவுண்டு ஓவராக இருந்துச்சு. அப்போ தான் வந்து மிஷின் இறங்குச்சு, பேச முடியல. வாங்க, வணக்கம். சாப்பிட்டீங்களா? இந்த மிஷின் ஓடிட்டு இருக்குது, இன்னும் ரெண்டு மணி நேரம் ஓடும்னு நினைக்கிறேன். மிஷின் ஓடிக்கிட்டு தான் இருக்குது. சரி, அதான் சரி லைவில் வந்துட்டு பேசிட்டு போயிடுவோம். அப்போ எதுவுமே கான்டாக்ட் பண்ண முடியல, எதுவும் பேச முடியல. அதான் சரி இப்போ பேசிடுவோம் அப்படின்ட்டு உங்களுக்கு கால் பண்ணேன். லைவில் வந்தேன். பாருங்க, ஓடிட்டு இருக்குது. ஒரு ஒரு ட ஒரு ஒரு இப்போ வந்து நான் ஒன்று ரெண்டு மூணு மூணு வயா அறுத்து கொட்டியிருக்கிறாங்க. இந்த இப்போ அடுத்தது அறுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. மூணு வயா போச்சு. ஒன்று ரெண்டு மூணு நாலு வய நெல் போச்சு. அதான் சேதாரம் ஆச்சுன்னு சொல்லியிருந்தாங்களே. சவுண்டில் கேட்குதா? சவுண்டு டப்பு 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 டப்புன்னு சவுண்டு வருது. சவுண்டில் கேட்கா கேட்குதா பாருங்க. live ஓடிட்டுருக்குது. சவுண்டில் ஒன்றும் கேட்க மாட்டேங்குது. டப்பு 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 டப்புன்னு. அதனால தான் கொஞ்சம் தள்ளி வந்திருக்கிறேன். அறுவடை ஆகி கொண்டு இருக்கிறது. யார் வந்திருக்கிறீங்க? வந்தவங்க ஒரு லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க, வணக்கம். வந்தவங்க அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். கருது அறுத்து கொண்டு இருக்கிறோம். அப்பொழுது live போட்டேன், பேச முடியல. ஏன்னா வண்டி வந்து இறங்கின நேரம் live மட்டும் போட்டு விட்டுட்டேன். இப்போ தான் கொஞ்சம் உட்காந்துருந்தேன். வண்டி வந்தது வேலை, ரொம்ப வேலை. வந்து தான் இருப்பாங்க, வந்து சாமி கும்பிடணுன்னாங்க. எனக்கு என்னத்தை சாமி கும்பிடணும்? நான் யார் சாமி கும்பிடணும், சாமி கும்பிட்டு இறக்கி விட்டு ஒரு ஒரு மூணு நாலு வய அறுத்துக்கிறாங்க. அப்போ அஞ்சாவது வய அறுத்து ஆறாவது வய இறங்கிருக்குது.
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க, வணக்கம். யார் வந்திருக்கிறீங்க? கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். டவர் இருக்கா என்னன்னு தெரியலையே. டவர் இருக்குது. இந்த மிஷினுக்கு அலைஞ்சேன் ஒரு வாரமாக. எல்லா வண்டியும் கர்நாடகா போயிடுச்சு. இவர் லோக்கல் வண்டியை பிடிக்கிறதுக்கு இவ்வளோ நாள், ஒரு வாரம். லோக்கலில் ஒரு வண்டி தானே, அவன் எல்லாத்துக்கும் போய் இறக்கணும்ல. அவரையும் குறை சொல்ல முடியாது. நாளைக்கு மழை வருது, வைக்கதான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நாளைக்கு மழை வருது மழை வருதுன்னு பயங்காட்டிட்டாங்க. நாளைக்கு நாளான்னைக்கு மழை, சரியான மழைன்றாங்க. வைக்க என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி, எப்போ பார்ப்போம். முடிஞ்சால் வைக்க எடுப்போம், இல்லைன்னா அப்படியே போட்டு தொழி அடிக்கணும் அடிப்போம். நல்லா வெய்ய போடுது. ஆனால் மழை உண்டுன்றாரு, அடித்து சொல்கிறாங்க மழை உண்டு. அதனால தான் அவசரப்பட்டு இப்போ அறுக்கிறோம். வாங்க, வந்தீங்க கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. வாங்க, வணக்கம். வேறு அடுத்து ரெண்டு பேர் வராங்க பாருங்க. மீனா ரெண்டு ரெண்டு பேர் வராங்க பார்க்கறது.
பார்த்து எடு, தங்கச்சி எடுத்து பெரிய வேலைக்கார மாதிரி எடுத்து.
என்ன காதில் என்னவோ மாட்டிக்குது? காதில் என்ன அது ஹெட்செட்டா? ஹாய், வணக்கம். ஆமாம், வாங்க.
வாடகை கட்டுறது அந்த மாத்தாக்கார கட்டணும்.
ஆ ஆ ஆ
இதுக்கெல்லாம் கட்டலாம். அது ஓரம். அதே போன அது எங்க இல்லை போய். அது என்ன அது போனா முருங்கைக்கீரை வேணுமா?
கீரை கீரை இருக்குது, கீரை. ஹாய், வாங்க, வணக்கம். ஹாய் ஹாய், வணக்கம், வாங்க. ஒன்று ரெண்டு இந்த ஓரத்தில் விட்டு போயிருக்குதுல்ல, அதை அறுக்குறாங்க. மூணு கீரை இருக்குது. ஓரம் மரம் நல்லா அறுப்பாங்க. ஈரமாக இருக்கிறதுனால ஓரம் மரம் அறுக்கல. அதனால் ஒன்று ரெண்டு விட்டு போயிருக்குல்ல, அதை அறுக்குறாங்க. இந்த அங்கே ஒன்று கீரை அறுத்து எடுத்துகிட்டு வருது. புளிச்சக்கீரை, புளிச்சக்கீரை அறுத்து எடுத்துகிட்டு வராங்க. புளிச்சக்கீரை உங்கள் கண்ணை மூடிட்டு வருது.
எதுக்கு?
அவன் புளிச்சக்கீரை கிடைக்காம கிடைச்சி சாதனம் இங்க எடுத்துக்கிட்டு நீங்க எல்லாம் வேஸ்ட் பண்றீங்க. ஐயோ,
நீ அக்கறை உள்ள ஆளு வேணுங்கிறத அடிச்சுட்டு போக முடியாது வந்து.
தினம் வாரத்தில் ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு வர வந்து எடுத்துகிட்டு போக வேண்டியது தானே.
ஏன்னா வந்து வந்து போய்
அது கொழுந்துக்கு
ஆ, நான் கருது இருக்க கூட்டியாண்டே, நீங்க பாருங்க, அங்கெல்லாம் கருது.
எனக்கெல்லாம் இருக்க தெரியாது போல. எனக்கு நான் சும்மாவே நான் மூச்சு வாங்கி நான் ஆகாது.
ஆ அது வந்து அறுக்கிறதுக்கு வரல.
ஆ,
வேடிக்கை பார்க்கறது வந்து எனக்கு நான் நான் ஆஸ்பத்திரியில படுத்தா நீ தான் அப்புறம் செலவு பண்ணணும்.
ஆமாம்,
உனக்கு தெரியும் நெல்லு தூசி எனக்கு ஆகாதுன்னு உனக்கு தெரியும்.
டாக்டர் தெரிஞ்ச நெல்லு வந்து பாத்தீங்களா?
அதுதான் நானும் சொல்றேன். அது பட்டு எனக்கு ஆகாம போச்சுன்னா நீ செத்த.
ஒன்று ரெண்டு தான் இருக்குது. அதே ஓ ஏ- ஏ- ஏத்துனால ஓரமாக இல்லைன்னா ஓ ஓரமாக நிற்காது. ரொம்ப ஓரம் ஏற்றி நட்டு விட்டாங்க நட்டவங்க. அதனால தான் அப்படி ஆகிப்போச்சு.
சும்மாவே நெல்லு தூசி ஆகாது, சும்மா தூசியே ஆகாது எனக்கு. கண்ணடி படுத்துருவேன்.
கொழுந்தா இருக்கிறத பிடுங்கணும். இவ்வளோ கீரையும் பிடுங்கி ஆ
அப்படி ஆயிரம் அப்படியே உருவு.
இப்படி விடுமா?
அப்படி இல்லை,
ம்,
நெஞ்சல் யாருக்கு கொடுக்குறதுன்னா இப்படி ஆயக்கூடாது.
யாருக்கு கொடுக்கறது? அங்க ஜெனரல் சார் வீட்டுல கொடுத்தா செஞ்சு கொடுத்துருவாரு.
கொடுக்கறதுக்குன்னா அப்படி ஆய்வாங்க, அப்படி ஆயிடணும்.
அப்படி ஆயிரத்துக்கு வாங்கணும், புரியுதா?
இப்படி.